இந்த வீடியோவை வழங்குவோர் ஜெய் ஜெய் கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Thambi ஒரு இது எனக்கு ஒரு படம் இல்லை, ஒரு சென்டிமெண்ட். ஏன்னா இது என் தம்பியோட முதல் படம், his first film as a producer. So it's a very emotional feeling. எனக்கு யூஸ்வலாக பாம்பேலேருந்து யாருமே வரமாட்டாங்க. என் தம்பியோட ஒய்ஃப் மன்மீத் வந்திருக்காங்க. ஸோ எனக்கு இது ஒரு பெரிய விஷயம். இது my people are seeing our work and thank you so much Manmeet for coming. And இந்த படத்தோட பேர் ஆல்சோ கடை கடைசியில் they've kept it as Thambi. So I feel the whole universe has worked towards this film for me and my younger brother. So ரொம்ப ரொம்ப இது எனக்கு ரொம்ப எமோஷ்னலான ஒரு film. I'm very attached to it. ரெண்டாவது ரீசன், காரணம் why this film is very special is ஷூட்டிங்கில் போகிற மாதிரியே இல்லை. It was like being in the house. வீட்டில் இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. அப்படி தான் we acted together. Emotional scenes ரொம்ப ஈஸியாக I think we just felt it. அந்த பிரதர் சிஸ்டர் ஃபீலிங் இருந்துச்சு. So we just felt it and அப்படியே ரொம்ப ஸ்மூத்தாக பண்ணிட்டோம். ஒன்றே ஒன்று நான் கார்த்தி பற்றி கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். நான் எப்போவுமே ஹீரோஸ் பற்றி மேடையில் பேசுவேன். I won't I cannot talk without that. So ஒரு ஹீரோ படம் பண்ணுறப்போ, ஸ்பெஷலி கார்த்தி கூட ஒர்க் பண்ணுறப்போ, எல்லா ஆர்டிஸ்ட்க்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்கும். நீங்கள் பருத்திவீரன்லேருந்து கைதி வரைக்கும் அண்ட் இப்போ கூட இன் Thambi, not just starring because ஒரு பட்ஜெட் இருக்குது அதனால தான் ஸ்டார் பண்ணியிருக்காங்க. It's not like that. எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் ஒரு டிக்னிட்டி இருக்குது படத்தில். And Karthi doesn't interfere in that. He make sure that every artist has their space in the film and நல்ல கதைகள் சூஸ் பண்ணுறாங்க. And he's choosing the script, he's choosing, he's going for what the script demands. ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இந்த கான்ஃபிடென்ஸ், நான் இதை நிஜமாவே சொல்கிறேன், நான் ரஜினி சார் கிட்ட பார்த்துருக்கேன். நான் சந்திரமுகி பண்ணுறப்போ அவங்க ஃபர்ஸ்ட் டே வந்து சொன்னாங்க that Jo, this is your film, இது ஒரு இதோட டைட்டில் is Chandramukhi, இது உங்கள் ஃபில்ம். அப்போ தான் நினச்சேன், wow, you know what a confident man. அதே ஃபீலிங் எனக்கு இப்போ I feel for Karthi. ஏன்னா வந்து he's really gives everybody their space. And like Jeethu sir சொன்ன மாதிரி, ஒரு film is not an effort of one person, it's the entire team's effort. Thank you Karthi. நான் ஒரு நன்றி, ஸ்பெஷல் நன்றி சூரஜ் அண்ட் கார்த்தி அண்ட் ஜீத்து சாருக்கு சொல்லணும். This is that எனக்கு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் they gave me equal importance to the hero. எனக்கு அது thank you. ஏன்னா இது வரைக்கும் I don't think any Tamil movie poster has had a heroine. எவ்வளோ பெரிய ஹீரோயின் இருந்தாலும் சரி, ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் ஹீரோயின் ஃபேஸே கிடையாது. So I think this was a very very big you know I don't know, it was a very different feeling for me to be on the poster with a hero for the first look.
மூணாவது காரணம் why this is very special is Sathyaraj sir. Sathyaraj sir வந்து என் வீட்டில் கார்த்தி விட என்னை விட ஒரு பெரிய ஸ்டாரு. ஏன்னா நான் பசங்கிட்ட பேசும்போது when I told them, you know, we are acting with Karthi Chithappa and uh, with Sathyaraj uncle in the film, அவங்களோட what was their reaction was that, அம்மா, you're so lucky you acting with Kattappa. So you know வேறு யாருமே இது they was not excited about even Karthi and me together. அவங்களுக்கு வந்து சத்யராஜ் சார் தான் ஒரு பெரிய பெரிய star in our house. Thank you sir. And உங்கள் இவ்வளோ வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன், பட் உங்க கூட ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு சான்ஸ் கிடைக்கல. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி sir. It was very special to work with you. Of course, ஒரு ஹீரோ கூட ஒர்க் பண்ணுறப்போ there are two things I look at in a film. ஒன்று, என்னோட ரோல் நல்லா இருக்கணும். ரெண்டாவது, we should have you know எப்படி சொல்கிறது, இன்டெலிஜென்ட் ஃபில்ம். ஏன்னா usually there is a big mix between commercial films and successful films, and Khaidi Kaithi is a big example of that. Karthi is given a commercial film, Prabhu, uh, Dream Warriors potential. They've given a commercial film. Uh, it is also a very successful film. And the rare combination, it's very rare in Tamil cinema, I feel. And uh, in the படத்தில் the man responsible behind the intelligence of the film is Jeethu Joseph sir. அவங்க வந்து அவங்ககிட்ட நான் what I've learned from him is that ஒரு சீன், ஒரு காலையில் ஒரு சீன் வரும், அந்த சீன் பார்த்துட்டு almost one hour he spends on understanding இது இப்படி லாஜிக்கலாக இருக்கும், இந்த சீனுக்கு பின்னாடி என்ன இருக்குது, இப்படி audience, how are we going to convince them, audience is not a fool. So அவங்க வந்து one hour there was absolute discussion about இப்படி இந்த சீன் கரெக்ட் பண்ணலாம், ஆடியன்ஸ் என்ன நினைப்பாங்க, இது லாஜிக்கலாக இருக்கும், இந்த கேரக்டர் இந்த சீனுக்குள்ளே வந்தால் that should be logical. So Jeethu sir, I this is a different perspective, different perspective of direction I have seen, and uh, which is very rare in Tamil cinema. Then the logic and convincing people. நான் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் I am seen it in Kaithi, and now I you know I realize what we were doing in the film. There's so much to learn from you, sir. And இன்னொரு விஷயம் ஜீத்து சார் பற்றி நான் ஹைலைட் பண்ணணும். அவங்க ஃபேமிலி எப்போவுமே செட்டில் இருந்தாங்க. There are three ladies in his family, அவங்க ஒய்ஃப் அண்ட் ரெண்டு கேர்ள்ஸ், அண்ட் மூணு பேர் வந்து they were part of the production team. So அவங்க வீட்டில் உட்கார வைக்கல, அவங்க wife was constantly with him near the monitor. அவங்க வந்து எல்லா ஷாட்ஸ் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அவங்களே ஒரு director. And it was so beautiful to see her on the set. And ரெண்டு கேர்ள்ஸ் பாய்ஸ் மாதிரி கேப் போட்டுட்டு, you know with the mic running around, தனியாக அவங்க கூட உட்காந்துட்டு சாப்பிடல. There was no V I P treatment specially given to the girls. அவங்க வந்து they were mixing with the whole unit, and அப்படியே பாய்ஸ் மாதிரி they were working. Sir, it's a delight to see a director's family on the set. It's a delight to see women in front coming and working, and uh, you girls were fabulous in the film.
Um, இன்னொரு காரணம் why it's special is Rajasekar. Kaakha Kaakha, Jillunu Oru Kadhal, Manmadhan, the three films I worked with Rajasekar. அதுக்கப்புறம் தம்பி. ஸோ சூரஜ் எனக்கு வந்து சொன்ன உடனே that this you know we are taking Rajasekar for the film, எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். I I knew he's a lucky charm, and I always say you're my lucky D O P, Rajasekar. Sowcar Janaki ma'am, அவங்க எங்கே இல்லை, but like I say that she was the biggest inspiration. நான் ஏற்கனவே ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனில் சொல்லியிருக்கேன் that I'm the only actress who's worked with the maximum number of veteran actresses, and அவங்க வந்து she tops, completely tops that list. ஏன்னா அவங்க வந்து கேரவேன் யூஸ் பண்ணல, ஹோட்டலுக்கு போகல, ஷூட்டிங் ஸ்பாட்லேயே இருந்தாங்க. அங்கே வந்து ஃபுல் யூனிட்டுக்கு நாலஞ்சு வாட்டி நின்றுட்டு சமையல் பண்ணாங்க. She cooked for the whole unit. And அந்த ஒரு பாசம், you know that that affection actors had in the yester years, I think uh, today we youngsters should learn from them. And uh, அப்பா ஒரு பெரிய உதாரணம். அண்ட் அவங்க எப்போவுமே சொல்லுவாங்க, you know you all actors should be friends. அவங்க அவங்க காலத்தில் I think everybody acted together. And அவங்க you know he always say cinema should be a friendly place. அது நான் அப்பாவோட வார்த்தைகள் சவுகார் ஜானகி மூலமாக அந்த பட அந்த ஷூட்டிங் லொக்கேஷனில் பார்த்தேன். I think it was a fabulous experience working with her. மற்ற team, Nikhila, Anson. Nikhila, I must say, அந்த ஏஜுக்கு ரொம்ப matured, very composed and very very natural. Of course எல்லா Malayalis, all of them are natural in acting, but very composed and matured girl. And I learnt a lot from her, seeing her on the set. ரொம்ப கேஷுவலாக எல்லாமே they used to be you know supporting and just walking around, buying things, shopping. So it was a very, uh, very, very casual family like set. Anson, always laughing. You know, we all made fun of you, we all had fun, but Anson was always there uh, um, uh, making the moment light. Thank you, Anson, for being part. And uh, of course, uh, hero of the evening, Govind Vasantha sir. Sir, ஒரு பெரிய ஃபேன் சார். இந்த நைன்டி சிக்ஸ் பாட்டு, I'm your big fan, sir. Ninety six பாட்டு கேட்டுட்டு we all, I think you have just changed the the way music is. And ரொம்ப கம்மியான மெலோடியஸ் பாட்டு படங்கள் இப்போ வருது. And I think every song of yours makes us feel. Ponmagal Vandhal, I mean, you have really created magic. Thambi என்னோட favourite song is Karthi and Nikhila's romantic track. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. So I think the whole team and of course my designer Poornima, always with me. And நான் பூர்ணிமாக்கு இந்த படத்தோட பிகினிங்லேயே சொல்லிட்டேன், I have to look younger than Karthi, no problem if the title is Thambi. எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு முடி செட் பண்ணி கொடுங்க, அந்த you know give me all this costume. ராஜசேகருக்கு சொன்ன, make me look younger than Karthi. <laughs> So thank you team, thank you so much all of you all. And கடைசியில் நான் சொன்ன மாதிரி it's Sentiment. என் தம்பியோட படம், என் ரெண்டு தம்பிகளோட படம். அண்ட் ப்ளீஸ் சப்போர்ட் அஸ். இது ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்குது. It's brilliantly made. It has got a lot of emotion, it's got a lot of sentiment, it has got முக்கியமாக lot of intelligence. Thank you. நன்றி, வணக்கம்.